அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறை நேசர்களை நேசம் கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏகப்பட்ட அருட்கொடைகளை, நிஅமத்துகளை கௌசனா முஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு அல்லாஹ் வாரி வழங்கி இருக்கிறான். அது மாத்திரமல்ல, பொதுவாக இப்போ நான் இருக்கக்கூடிய பள்ளிவாசலுடைய பேர் வந்து ராபியத்துல் பஸ்ரியா பள்ளிவாசல். அதே போன்று நான் இப்போ சேலத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். சேலத்தில் 40 பள்ளிவாசல் இருக்குது. ஒவ்வொரு பள்ளிவாசலுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. கோட்டை கீழ்த்தெருவு, கோட்டை மேல் தெருவு, நதிமுல்லா மக்கான், கரீம் கமௌண்டு, மஸ்ஜித் நூர், ஜாமியா மஸ்ஜித்னு சொல்லி ஒவ்வொரு பள்ளிவாசலுக்கும் ஒரு பெயர் இருக்கிறது. காலம் தொட்டு முதல் 100 ஆண்டு காலமாக, 150 ஆண்டு காலமாக தொடர்ந்து ஒவ்வொரு இறை இல்லத்திற்கு ஒரு பெயர் வைப்பாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் 7000க்கு மேலே ஏகப்பட்ட பள்ளிவாசல் இருக்கிறது. அதிலே 3000 பள்ளிவாசலுக்கு மேலே இருக்கக்கூடிய பள்ளியுடைய பெயர் மொஹியுத்தீன் ஆண்டவர் பள்ளிவாசல். மொஹியுத்தீன் ஆண்டவர் பள்ளிவாசல். நீங்கள் தஞ்சாவூர் பக்கம், கும்பகோணம் பக்கம், அதே போல் ராமநாதபுரம், இந்த மாதிரி பக்கம்லாம் நீங்கள் போயிட்டு எல்லா பள்ளிவாசலுடைய பேர் பார்த்தீங்கன்னா மொஹியுத்தீன் ஆண்டவர் பள்ளி என்பதாகவே வெளியே நிர்வாக சபை வெளியே எழுதி போட்டிருப்பாங்க. இப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை முன்னோர்கள் கண்ணியப்படுத்தினார்கள். அதே போன்று ஏகப்பட்ட நல்ல வார்த்தைகளை கௌசுல் ஆலம் அவர்கள் நமக்கு உபதேசமாக சொல்கிறார்கள். அதில் ஒன்று சொல்வார்கள், வரலாற்றில் எழுதுகிறார்கள், உலகத்தை கையில் வைத்துக் கொள்ளுங்கள், அல்லாவை உள்ளத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உலகத்தை கையில் வைத்துக் கொள்ளுங்கள், அல்லாவை உள்ளத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எப்ப உள்ளத்தில் அல்லாஹ் இருக்கிறானோ உலகம் உங்களை தேடி வரும். நீங்க அதற்கு மாற்றமாக உள்ளத்தில் உலகத்தை வைத்துக்கொண்டு கைகளில் அல்லாஹ் வைத்திருந்தால் உங்களுக்கு அல்லாஹ் நெருக்கம் கிடைக்காது என்பதாக கௌசனா முஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி அவர்கள் தங்களுடைய அதிகமான அந்த பொன்மொழியிலே பதிவு செய்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கௌசனா ஆலமுடைய அந்த இறை நேசத்தை தொடர்ந்து நெருக்கத்தை பெறுகின்ற தௌஃபீக் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.